அமாவாசை ஸ்பெஷல் ரெசிபி கொண்டக்கடலையும் பாவக்காயும் போட்டு பிட்லை கசப்பே இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது இதுக்கு வந்து ஒரு பொடி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். நான் ஏற்கனவே இந்த கறி பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இந்த பொடி யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இந்த கறி பொடியில் தனியா, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன், கறிப்பொடியோட லிங்க்கு போய் பாருங்கோ. ஸோ இந்த கறிப்பொடி யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இதோட மேல் சாமானா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். இதோடையே கால் கப் துருவின தேங்காய், இதையும் நல்லா செவக்க வறுத்து ஆற வச்சு இப்போ நம்ம கறிப்பொடியிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இங்கே ஒரு கப்பு பாவக்காய், நல்லா பெருசாக இருக்குது, நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் நறுக்கிக்கலாம். நான் பாதியாக எடுத்துட்டு இருக்கேன் பெருசாக இருக்கிறதுனால. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மேரினேட் பண்ணியிருக்கேன். புழிஞ்சா தண்ணி வரது பற்றிலாம் அந்த புழிஞ்சிட்டு தான் நம்ம போட போகிறோம். திருப்பி அதே பேனில் எண்ணெய் விட்டுண்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை தாளிச்சு கொட்டின்ட்டு புழிஞ்ச அந்த பாவக்காயை சேர்த்து வதக்கும்போது இதுலேருந்தும் நமக்கு கொஞ்சம் கசப்புலாம் போயிடும். இப்போது இதுலேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதெல்லாம் எடுத்து நான் குக்கரில் மாற்றிக்க போகிறேன். மாற்றின்ட்டு புளி கரைசல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட் எடுத்திருக்கேன். இல்லை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை கரைச்சி விட்டுன்ட்டு அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துட்டு மிக்சி அலுமின தண்ணியும் விட்டுருக்கேன். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நன்னா கலந்துட்டு மிக்சியை மூடி குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. இப்போ திறந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க, எல்லாம் நன்னா வெந்து சூப்பராக இருக்குது. இப்போது இங்கே வேக வச்ச கொண்டக்கடலை லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல் நாளே நல்லா ஊற போட்டு வேக போட் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதோட வெந்த துவரம் பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம களத்துக்கு பருப்பும் ரசத்துக்கும் எடுத்துட்டு மிச்சத்தை இந்த இதில் நம்ம சேர்த்துக்கிறோம், பிட்லையோட சேர்த்துக்கிறோம். இதில் நான் கொஞ்சம் பெருங்காய பொடியாக சேர்க்குறேன். நான் முன்னாடியே சேர்க்க மறந்ததுனால இங்கே சேர்க்குறேன். நீங்கள் வந்து குக்கரை மூடுறதுக்கு முன்னாடியே கட்டி பெருங்காயமாக சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருத்து நம்ம பிட்டில் சூப்பராக ரெடி ஆகிடுத்து. களத்துக்கு பருப்பு கூடவே ரசம், நல்லா பருப்பு தக்காளி போட்டு ரசமும் வச்சாச்சு. இந்த பிட்லைக்கு ஜோடியாக வாழைக்காய் கறி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அமாவாசைக்கும் வாழைக்காய் சேர்க்கணும் இல்லையா, ஸோ வாழைக்காய் கறியும் பண்ணியாச்சு. இது மாதிரி சுட சுட சாதத்தில் பருப்பு சாதம் பிசைஞ்சுண்டு இந்த பிட்லையும் போட்டுண்டு வாழைக்காய் கறி தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு இஞ்சி தயிர் பச்சடி வெள்ளரிக்காய் போட்டு பண்ணிட்டு ஒரு பருப்பு பாயசம், வடை, உளுத்த வடை பண்ணேன்னா முழுமையான சமையல் தயாராகிடும். செஞ்சு பாருங்க.